Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம லேடிஸ் திருமணம் ஆனதுக்கப்புறம் நம்மளோட பொறுப்பு கடமைகள் இன்னும் அதிகமாகிறதுனால நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. கணவருக்கு என்ன தேவை, பசங்களுக்கு என்ன தேவை, வீட்டுக்கு என்ன தேவை, வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவோம். நாளைக்கு சமையலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, நாளை கழிச்சு என்ன தேவை அப்படின்னு எல்லாத்தையுமே ஞாபகமும் வச்சுருப்போம். காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுறதுலேருந்து எல்லா வேலைகளையும் முடித்து நைட்டு எல்லா ரூம்லேயும் லைட் ஆஃப் பண்ணியிருக்கிறோமா, சிலிண்டர் ஆஃப் பண்ணியிருக்கோமா அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணுற வரைக்கும் நிறைய வேலைகள் பார்த்துட்ருக்கோம். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சும் பண்ணிகிட்ருக்குறோம். மொத்தத்தில் எல்லாரோட தேவைகளையும் நிறைவேற்றுறோம். இதில் நமக்குன்னு ஒரு மாதத்தில் ஒரு தடவையாவது ஒரு கப்பு காஃபியோ இல்லை டீயோ யாராவது போட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு ஐம்பது பேர் வேணால் ஆமாம் அப்படின்னு சொல்லலாம். மீதி ஐம்பது பேருக்கு கிடையாது, நடக்கிறது இல்லை. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானதை நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு. இது வந்து ஆண்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆண்களோட தேவைகள் எல்லாமே அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணால் நிறைவேற்றப்படுது. விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ எப்படியோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு கணவர் தான் ரெண்டு நாளாக இருமல் இருமிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு தடவை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு இஞ்சோ பெப்பரோ எதையோ தட்டி போட்டு ஒரு டீ வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. எப்படியோ ஆண்களுக்கான தேவைகள் எல்லாமே நிறைவேற்றப்படுது எல்லா வீட்லேயுமே கிட்டத்தட்ட. இதில் பெண்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ பெண்கள் வந்து நம்மளை யாரை நேசிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறதை விட்டுட்டு நம்மளை வந்து நம்ம தான் நேசிக்கணும். வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்களா, அஞ்சு பேரையும் பார்த்துட்டு ஆறாவதாக நம்மளையும் சேர்த்துட்டு நம்மளையும் நம்ம தான் பார்த்துக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருந்து எல்லாரையுமே பார்த்துக்க முடியும். இதுலேருந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து தன்னையும் நேசிக்கிற அந்த குணத்தை வந்து வளர்த்துக்கோங்க. எல்லாரையும் நேசிக்கிறீங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரையும், உங்களையும் நீங்கள் தான் நேசிக்கணும். உங்களுக்கு வந்து வேறு யாராவது நேசம் கொடுப்பாங்க, யாராவது வந்து அன்பாக பார்த்துப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு வீட்டில் இருக்கிற தாய் வந்து அதை எதிர்பார்க்கவே முடியாது. எதிர்பார்த்தாலும் ஐம்பது சதவீதம் அதில் ஒரு ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதை ஒரு ஏமாற்றமாக நினைக்காதீங்க. நம்மளையும் நம்மளே பார்த்துக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக எடுத்துக்கோங்க. நம்ம தோட்டத்தில் தான் ஒரு பூ பூக்குது. அந்த பூ வந்து இன்றைக்கி நான் எவ்வளோ கலராக பூத்துருக்கிறேன், எவ்வளோ வாசனையாக இருக்கிறேன், யாராவது என்கிட்ட வந்து பாராட்ட மாட்டாங்களா, நீ எப்படி இவ்வளோ கலராக இருக்கிற, எப்படி இவ்வளோ வாசனையாக இருக்கிற, எப்படி இவ்வளோ அழகாக இருக்கிற அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த பூ வந்து எதிர்பார்க்கறது இல்லை. அந்த பூவோட வேலை அது அழகாக பூக்குது. பூத்து முடிச்சு அன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கும். யாராவது அதை வந்து பறித்து தலையில் வச்சுக்கிட்டா அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது. அதோட அதோட வேலை முடிஞ்சு காஞ்சி போகுது. பூ யாருக்கிட்டையும் பாராட்ட எதிர்பார்க்கறது இல்லை, ஆனால் அதோட கடமையை கரெக்டாக செஞ்சுது. அதே மாதிரி தான் பெண்கள் வந்து நம்மளோட கடமையை கரெக்டாக செய்யணும். சில நேரங்களில் நம்ம ஏ ஏக்கமாக பார்க்குறது உண்டு, யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, இன்றைக்கி வந்து வித்தியாசமாக ஏதாவது குழம்பு வச்சுருப்போம், ஏதாவது ஒரு வேலை வித்தியாசமாக வீட்டில் செஞ்சுருப்போம், வித்தியாசமாக இல்லை டெய்லி செய்கிற அதே வேலையை கூட கரெக்டாக செஞ்சுருப்போம். ஆனால் கூட யாராவது பாராட்டுவாங்களா, யாராவது வந்து இன்றைக்கி குழம்பு நல்லா இருந்தது, சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத வீடுகளில் நடக்கலாம், மீதி ஐம்பது சதவீதம் நடக்கிறது இல்லை. அவங்க வந்து வருத்தப்படக்கூடாது. நம்மளோட டியூட்டி இன்றைக்கி எல்லாத்துக்கும் திருப்தியாக சாப்பாடு கொடுத்தோம், நம்மளும் திருப்தியாக சாப்பிடணும், அதுவும் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் வந்து கடவுள் பார்த்துட்ருக்கிறாரு. நம்ம வந்து கடவுளுக்கு உண்மையாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. யாராவது பாராட்டணும், யாராவது வந்து நம்மளை வந்து அங்கீகரிக்கணும், யாராவது நம்மளை வந்து நேசிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா பெண்களுக்கு இது வந்து அவ்வளோ ஈஸியாக நடக்கிறது இல்லை. அதனாலே பெண்கள் வந்து நம்மளை நம்மளே நேசிச்சுக்கலாம். கடவுள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு உண்மையாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்குது, ஒவ்வொரு பொறுப்பு இருக்குது. அது செய்கிறோமா அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதனால் அவருக்கு முன்னாடி நம்ம நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுருக்கிறோம், கடவுளோட பார்வையில் நம்ம பிரியமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதே ரொம்ப திருப்தியான விஷயம். யாராவது அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் இந்த வார்த்தையை நான் சொன்னது. அதே மாதிரி சில நேரங்களில் நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கலாம். மனிதர்கள் வந்து தவறு பண்ணுறது வாழ்க்கையில் வந்து இயல்பு தான். ஆனால் அந்த தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி நினச்சி அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த தவறுலேருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இதை வந்து நம்ம திரும்பவும் பண்ணக்கூடாது, அதுதான் பெரிய விஷயம். நம்மளை நம்மளே மன்னிக்கிறதுக்கு பழகணும். நம்ம நிறைய நன்மைகள் செய்கிறதும் உண்டு, அதே நேரத்தில் ஏதாவது தவறுகள் பண்ணுறதும் உண்டு. அந்த மாதிரி நேரங்களில் இந்த தவறு இனிமேல் பண்ணவே கூடாது அப்படின்னு நம்ம மனசில் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த தவறு பண்ணதுக்காக நம்மளை நம்மளே மன்னிப்பு கேட்கணும். அதோடு அதை விட்டுருங்க. சில பேர் வந்து அதை ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோமே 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 அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்காக சொல்கிறேன், நம்ம வந்து மற்றவங்களையும் மன்னிக்கணும், நம்மளை நம்மளே மன்னிக்கிற குணமும் நமக்கு வேணும். நம்ம வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலுமே நம்ம வந்து மன்னிச்சுக்கலாம். இது வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம எப்போ நம்மளை விரும்பலையோ அந்த டைமில் தான் மற்றவங்களோட லைஃப் கூட நம்ம லைஃப்பையும் சேர்த்து கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கை எப்படி, அவங்க வாழ்க்கை எப்படி, நம்ம எப்படி இருக்கிறோம், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி கம்பேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு நம்ம மேலேயே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம வந்து நல்ல அபிப்பிராயத்தோடு தான் இருக்கோம், நம்மளை நம்மளே நேசிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்கவே மாட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் ஸ்பெஷல். ஒருத்தங்க குயில் மாதிரி, ஒருத்தங்க குதிரை மாதிரி, ஒருத்தங்க மான் மாதிரி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். ஆனால் எல்லாமே அழகு தான், எல்லார்கிட்டயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இப்போ குயிலாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டோன்னா நம்ம குயில் வந்து கருப்பாக இருக்கிறோமே அப்படின்னு அப்படி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. குயிலுக்கு இருக்கிற அந்த இனிமையான வாய்ஸ் வந்து வேற யாருக்காவது இருக்க முடியுமா? அதோட ஸ்பெஷல் அந்த வாய்ஸ் தான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அதனால கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. எப்போ மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்குறோமோ அதோட நம்மளோட நிம்மதி முடிஞ்சுதுன்னு நினச்சிக்கலாம். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட லைஃப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தரோட சுச்சுவேஷன் இன்னொருத்தருக்கு இருக்காது. அதனால் இந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணி பார்க்கவே செய்யாதீங்க. நம்ம லைஃப்பில் நம்ம எந்த அளவுக்கு முன்னுக்கு வர முடியும், எந்த அளவுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் நம்ம செய்யணும். அதுக்கான பலன் வந்து கடவுள் நிச்சயமாக கொடுப்பாங்க. அடுத்ததாக ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு கனவு, ஒரு ஆசை இருக்கும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அது இருந்தே ஆகணும். அது இருந்தால் தான் நம்ம வாழ்கிற லைஃபுக்கு வந்து ஒரு பர்பஸ் அப்படின்னு வைங்களேன். இப்போது என்ன, ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கணும், இது உங்களோட கோலாக இருக்கலாம். அப்படி என்ன வேணால் இருக்கலாம். ஏதோ ஒரு கனவு, அந்த கனவை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இதில் நமக்குன்னு ஏதாவது செஞ்சுக்க நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம தான் முயற்சி எடுக்கணும். வேறு யாராவது நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளோட கனவுக்காக நம்மளோட ஆசைக்காக நம்ம நிற்கலை அப்படின்னா வேறு யார் நிற்பாங்க? நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலை அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம வளர்ந்தாச்சு, நம்ம தான் தேடி தேடி புதையல்களை வந்து தேடணும். அந்த மாதிரி நமக்கு ஒரு தகவல் வேணும் அப்படின்னா அதுக்கான விஷயத்துக்கு நம்ம தான் தேடி போகணும். அதனால யாராவது நமக்கு தூண்டுகோல் கொடுப்பாங்களா அப்படியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சில பேருக்கு அது கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க நமக்கு நம்ம தான் மோட்டிவேஷன் பண்ணிட்டு நம்ம தான் எந்திரிச்சு நிற்கணும். இப்போ தன்னைத்தானே விரும்பாத ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி எந்த ஆசையோ கனவுகளோ இருக்காது. ஏதோ எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு கனவு, ஆசை எல்லாமே வச்சுக்கோங்க. அதுக்காக தினம் தினம் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம டெய்லியுமே செஞ்சுட்டு வரணும். இதுதான் செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்கிறோம். நமக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யோசித்து நம்மளை பற்றியும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு பேர் சுயநலம் கிடையாது, நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்ததான் வந்து வளர்ந்து வரும்போது பசங்க எல்லாம் படிப்பு, அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் தனி ஃபேமிலி அப்படின்னு ஆகிடுவாங்க. இந்த நேரத்தில் நம்மளை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. நமக்காக கடைசி வரைக்கும் இருக்க போகிறது நம்ம ஒரு ஆள் மட்டும்தான். இது காலங்கள் மாறும்போது எல்லாமே மாறும். பசங்க ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கையை பார்க்கணும். சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க, அதுக்காக சொல்கிறேன். உங்களோட பெரிய கடமைகளை நீங்கள் திருப்தியாக முடித்து ஒரு பூரணமாக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்னும் நிறைய கடமைகள் இருக்கும். இன்னும் நீங்கள் உங்களுக்கு செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு நேரம் இல்லாமல் சில விஷயங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செய்யுங்க. எனக்கு வந்து கொஞ்ச நாளாவே தலைமுடி நல்லா உதிர்ந்துட்டே இருக்குது. அப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் ஜூஸ்லாம் குடித்தா சரியாகும். பீட்ரூட் ஜூஸு இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறி பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் சரியாகும். அதனால் ஜூஸ் குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனாலும் இதையே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா உடனே நம்ம எடுத்து செஞ்சு கொடுத்துட்றோம். ஆனால் நமக்கு அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்து அப்படியே டிலே பண்ணிகிட்டே போகிறது, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நேற்று யோசித்தேன், நமக்கு யார் ஜூஸ் போட்டு கொடுப்பா, தெரியுது நமக்கு செய்யணும் அப்படின்னு. ஆனால் வந்து வேறு யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. நமக்கு வந்து முடி வளரணும், நமக்கு வந்து ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பீட்ரூட் வந்து எடுத்து ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. அப்போ தான் நினச்சேன், நிறைய லேடிஸ் இருப்பாங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு செய்யும்போது அதை வந்து செய்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இல்லை அது சரி நமக்கு தானே அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் இருக்காதிங்க. உங்களோட தேவையும் சேர்த்தே செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிட சொல்லியிருப்பாங்க டாக்டர், அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே சேர்த்து பண்ணிக்கோங்க. இதுதான் செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளே கவனிச்சிக்கிறது, நம்மளோட எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது. எப்படி நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி நமக்கும் செஞ்சுக்கிறது. நம்ம மனசையும் கொஞ்சம் நிம்மதியாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, முன்கை நீண்டாதான் முழங்கை நீளம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம அன்பு கொடுத்தா தான் மற்றவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது ரெண்டு மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கும். இது வந்து இயற்கையோட நியதி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதுக்கான காலங்கள் வேணால் மாறுபடலாம். சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் தான் நடக்கும், சில பேருக்கு ரொம்ப லேட்டாக நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம என்னென்ன செஞ்சோமோ அதுக்கான பலன் வந்து திருப்பி நமக்கு அப்படியே கிடைக்கும். எப்போவுமே கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற நன்மைகளுக்காக நன்றியோடு இருக்கணும். இந்த வீடியோ முக்கியமாகவே லேடிஸ்க்காக தான், செல்ஃப் லவ்வுக்காக தான், நம்மளை வந்து நம்ம நேசிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.